நம்ம வீட்டுக்குள்ளே எலி வர ஆரம்பிச்சிருச்சுது அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் ஒயரையும் கடிச்சு வச்சிரும். காரோட ஒயரை கூட அது விட்டு வைக்காது.
அடிக்காம கொல்லாம ஓட ஓட விரட்டிடலாம், திரும்ப வரவே வராது.
ஒரு வேஸ்டான பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவுல செய்யக்கூடிய உணவுகள் எலிக்கு ரொம்பவே பிடிக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்புத்தூள் கிடையாது, தனி மிளகாத்தூள். இதில் தான் காரம் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக நம்ம தலைக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்பு தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்களோ அதை எடுத்துக்கோங்க. அதில் இருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தால எலிகளுக்கு ரொம்ப பிடித்தமான வேர்க்கடலை தான் எடுத்திருக்கிறேன். ஒரு அஞ்சு டு ஆறு வேர்க்கடலை எடுத்துக்கோ. இதை ஒரு இடிக்கல்ல சேர்த்து ஒன்று ரெண்டுமா தட்டிட்டு இதோட சேர்த்துக்கலாம். கோதுமை மாவுல செய்யக்கூடிய உணவுகள் எலிக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே போல தான் வேர்க்கடலையும் ஷாம்பும் மிளகாத்தூளும் சேர்த்துருக்கிறதுனால எலி சாப்பிட்டுட்டு அதுக்கு வந்து வயிறு எரிய ஆரம்பிக்கும்.
அதுக்கு பிடிச்ச உணவு.
அதே மாதிரி ரொம்ப காந்தானம் கொடுத்துரும். அது தண்ணியை தேடி வீட்டை விட்டு வெளியில போயிடும். வேர்க்கடலையை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாம் ஒன்னா சேர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தால இது கூட கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை தெளிச்சு சப்பாத்தி மாவு அளவுக்கு இதை பிணைஞ்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு இதை மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. சப்பாத்தி மாவு மாதிரியே ரெடி பண்ணி வச்சிருக்க மாவுல சின்ன சின்ன உருண்டைகளா உருட்டி இந்த பேப்பர்ல எடுத்து வச்சுக்கலாம். கண்டிப்பா எலி வந்து இதை சாப்பிட்டுரும். உங்க வீட்டுல எலி தொல்லை எங்கெல்லாம் அதிகமா இருக்கோ அந்த இடத்துல இந்த பேப்பரை வச்சுட்டீங்க அப்படின்னா இதை சாப்பிட்றதுக்கு கண்டிப்பா எலி வரும். இந்த கோதுமை மாவோட வாசனையும் வேர்க்கடலையோட வாசனையும் எலிக்கு ரொம்ப பிடிச்சி இந்த உருண்டையில ஒரு உருண்டை அது சாப்பிட்டா போதும், உடனே அதுக்கு வந்து வயிறு எரிய ஆரம்பிக்கும். ஏன்னா மிளகாத்தூளும் ஷாம்பும் சேர்த்துருக்கிறதுனால அது வயிறு எரியும், காந்தானமும் கொடுக்கும். உடனே அது தண்ணியை தேடி வீட்டை விட்டு வெளியிலே போயிடும். எலிக்கு ஞாபக சக்தி அதிகம். திரும்ப இந்த வீட்டுக்கு போனா இதே மாதிரி மருந்து எதுவும் வச்சிருவாங்க, சாப்பிட்டா நமக்கு வயிறு எரிச்சல் வந்துரும் அப்படின்னுட்டு திரும்ப வீட்டுக்கு வரவே வராது. கேஸ் அடுப்புக்கு கீழேயும் ஒன்று வச்சிருங்க. ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய ஒயரெல்லாம் கடிச்சு நாஸ்தி பண்ணி வைக்கும். அதனால ஃப்ரிட்ஜுக்கு கீழேயும் ஒன்று வச்சிருங்க. வாஷிங் மிஷினுக்கு கீழேயும் வச்சிருங்க. உங்க வீட்டில் எலியோட தொல்லை எந்த எந்த இடத்துலலாம் இருக்குதோ அந்த இடத்துலலாம் இந்த ஒரு உருண்டையை கொண்டு வச்சிருங்க. அதை சாப்பிட்டுட்டு திரும்ப எலி வரவே வராது. உங்க வீட்லயும் எலி தொல்லை தாங்கவே முடியலை அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. உங்க வீட்டுக்குள்ள ஒரு எலி கூட வராது.